காஞ்சிநகர் வருகின்ற ஏகாம்பர அருளியால் கடலதி முடிந்த குலமாம். பிச்சை என்று வந்தவர்க்கு இல்லை என்று சொல்ல மறுத்த குலமாம். தேவேந்திர மகள வந்த வளைய திரு கல்யாணம் செய்த குலமாம். என் பெயர் பெற்ற வீரவன்னிய குலமே. அப்படி வன்னிய இந்து மதங்களிலே 18 புராணங்கள். எத்தனை புராணங்கள்?
18 புராணங்கள்.
18 புராணங்கள். அதில் 9வது புராணமாக விளங்கக்கூடியது என் வீர வன்னிய புராணமாகும். அந்த வீர வன்னிய புராணம் என்ன சொல்லி தெரியுமா?
பத்திரமா புராணம்.
பாவி இளவாவி சூரனை அழிக்கவே அந்த உத்தரவன்னியன் ஆகப்பட்டவர் தோன்றுகிறார். 32 விருதுகளோடும் 18 பட்டங்களோடும் அந்த உத்தரவன்னியன் ஆகப்பட்டவர் ஜம்மாறு ஏகத்திலேயும் ஈஸ்வரன் நெட்டிக்கும் பெருவழியும் அந்த உத்தரவன்னியன் ஆகப்பட்டவர் தோன்றிருக்கிறார். எப்படி தோன்றிருக்கிறார்?
எப்படி
வாதாபி இளதாவி என்ற சூரனை சம்ஹாரம் செய்யவே அந்த உத்தரவன்னியனாகப்பட்டவர் தோன்றிருக்கிறார். அந்த வாதாபி இளதாவி என்றவர் சூரன் யார் தெரியுமா?
யார் யாரு?
அதுவைக்கும் துர்வாச முனிவருக்கும் இணைந்து பிறந்த வாதாபி இளதாவி என்ற இரு அசுரர்கள். யாரு? வாதாபி இளதாவி என்ற இரு அசுரர்கள். இளதாவி என்ற அசுரனை அகத்தி மாமுனிவர் வதம் செய்தார். யாரே? எனதாவி என்ற அசுரனை அகத்தி மாமுனிவர் வதம் செய்தார். அப்படி வாதாபி பட்டவன் ஈசனை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறான். இன்னை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறான் தெரியுமா? தவம் செய்கிறான். எப்படி தவம் செய்கிறான் தெரியுமா? குண்டு ஊசியை கீழே குட்டி, எப்படி குண்டு ஊசியை கீழே குட்டி அதில் மேல் நின்று ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்து அந்த தவமாகப்பட்டது இறக்கப்பட்டது. அந்த தவத்தினிலே ஈஸ்வரன் மிக்க மகிழ்ச்சி அடைந்து, பக்தா வாதாபி உனக்கு என்ன வர வேண்டும் அப்படி என்று கேட்டபோது அந்த வாதாபி பட்டவன் என்ன வரம் கேட்கின்றான் தெரியுமா?
என்ன வர வேண்டும்?
ஈசரே, உன்னை கண்டு பல யுகங்களாக தவம் செய்து கொண்டிருக்கிறேன், எனக்கு என்ன வரம் தெரியுமா?
பல யுகங்களா
ஆணும் பெண்ணும் சேர்ந்து பிறந்த குழந்தையால் நான் இறக்கக்கூடாது.
இறக்கக்கூடாது, இறக்கக்கூடாது.
என்ன வரம் கேட்கிறான்?
ஆணும் பெண்ணும்
ஆணும் பெண்ணும் சேர்ந்து பிறந்த குழந்தையால் எனக்கு மரணம் நிச்சயிக்க கூடாது அப்படி என்ற வரத்தை கேட்கின்ற போது ஈசனாகப்பட்டவர் பார்த்தார். கேட்ட வரங்களை அள்ளி கொடுத்தார் ஈசனாகப்பட்டவர்.
வாதாவிக்கு வாதாவிக்கு
அப்ப வாதாபி என்ற அசுரனுக்கு அள்ளி கொடுத்தார். அப்படி என்று அள்ளி கொடுத்த பிரகாரம் அந்த வரத்தார் அந்த வரத்தை பெற்ற வாதாபி தேவர்களையும் முனிவர்களையும் வாட்டி வதைக்க தோன்றுகிறார்.
அந்த வரத்தார்
அப்படி வாட்டி வழங்கி தோன்றுகிற போது பார்த்தால் முக்கோடி முக்கோடி தேவர்களும் 42 கோடி ரிஷிமார்களும் ஒன்றாக சேர்ந்ததானே அந்த சிவனார போது முறையிட்டார்கள். யாரே? அந்த சிவனிடம் சென்று முறையிட்ட போது, அப்பா, இதுக்கான விடை என்னிடம் கிடையாது, கிழக்கே தவம் புரிந்து கொண்டு இருக்கும் யாரே?
சிவனாட்ட கிழக்கே
கிழக்கே தவம் புரிந்து கொண்டிருக்கும் மன்னியவனத்துக்கடியிலே கிழக்கே தவம் புரிந்து கொண்டிருக்கும் அந்த ஜம்பு மகாரிஷியை வட்டவர் அடித்தால் அந்த தீர்வுக்கு விடை உண்டு. அப்படி என்ற சிவனாகப்பட்டவர் சொல்லுகின்ற போது பார்த்தால் 32 கோடி தேவர்களும் அந்த ஜம்மு மகாரிஷியிடம் சென்று, ஐயனே ஜம்மு மகாரிஷியப்பட்டவரே, அந்த வாதாபிக்கு ஈசனாகப்பட்டவர் வரத்தளித்து விட்டால் இப்போது நாங்கள் என்ன செய்வது என்று கேட்டபோது, அப்படி கேட்டபோது அந்த ஜம்மு மகாரிஷியப்பட்டவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? ஐயனே ஈசனே, அப்பா ஐயனே ஈசனே, நீங்கள் தவத்தை கொடுத்து விட்டீர்கள், இப்போது என்ன செய்வது தெரியுமா? யாகம் ஒன்று நடத்துங்கள்.
யாகம் ஒன்று நடத்த வேண்டும்.
யாரு? ருத்ர பூமியிலே யாகம் ஒன்று நடத்துங்கள். அந்த யாகத்திலே என்ன தோன்றுகிறதோ அதைபடி செய்வோம் என்று சொன்னார். அந்த தேவாபட்டது எப்படி நடக்கிறது தெரியுமா?
எப்படி?
அந்த அக்கினி சோலையிலே, அக்கினி சோலையிலே, அக்கினி சோலை ஆதி சிவன் வேர்வையிலே அந்த ஜம்மு மகர்ஷியால் உருவாக்கப்பட்டு ஐயாவுக்கு கையிலே வீரவாளுடன் கத்திக்கிடையவோ, ஐயாவுக்கு கையிலே வீரவாளுடன் கத்திக்கிடையவோ, அந்த வெள்ளை குதிரை ஏறி அந்த வாதாபி சுரரை வதம் செய்ய பிறந்தவரே, அப்பா அந்த வாதாபி சுரரை வதம் செய்ய பிறந்தவரே, இந்த செல்வ கணபதி உன்னை கவிமாடி இழக்கின்றேன். என் வீரவாங்கா வீரவண்டையும் இசைக்கருவி முழுகவே இந்த முதல் ஆன்மீக மாநாட்டிலே நீ தோன்றிடுவாய் ஐயா. அப்படி அந்த ஈசனாகப்பட்டவர் தோன்றி எப்படி தோன்றுகிறார்? அந்த சிவனுடன் வேர் விழுந்து, சிவனுடன் வேர் விழுந்து தீயலா உனக்கு மறுமலை மாலைகள் சூடி மகாபலி சிலசரம் என்ன உனக்கு கேவலமா தேவர் புவகிரி கரங்களால் எடுத்து தூவ ஐயா உனக்கு அவர் யார் கவரி வீச ஆளா தீய நிற்க உனக்கு விருதுகளோ 32 விலகவே மாறிய புனலும் எனக்கு தினமெல்லாம் ஒன்றாய் குடி என் தாக்கமோல் வீரமணி. அப்படி 32 விருதுகளோடும், அப்படி 32 விருதுகளோடும்
அப்படி ருத்ரவன்னியம் பிறந்தவருக்கு எத்தனை விருதுகள், எத்தனை பட்டங்கள்?
ருத்ரவன்னியர் பட்டவர் தலையிலே தங்கக்கிரணம் கொண்டு மார்பிலே பூணல் கொண்டு 32 விருதுகளும் கொண்டு என் ருத்ரவன்னியார் பட்டவர் தோன்றிருக்கிறார். அவர் என்னென்ன விருதுகள் தோன்றிருக்கிறார் தெரியுமா?
என்னென்ன விருதுகள், என்னென்ன விருதுகள்?
32 விருதுகள் கொண்டு தோன்றிருக்கிறார். அந்த 32 விருதுகள் பேர் என்ன தெரியுமா? சிங்கக்குடி, புலிக்குடி, மின்கொடி, திருத்தி, வெள்ளையானை, அகிலியூத்து, கொற்றவாளை, சாம்பராணி கலசம், சங்கு, சக்கரம், மகரதோரணம், கணக்குடி, அன்னக்குடி, மயில்குடி, தவளச்சங்கு, வெங்கலக்கம்பு, முத்துக்குடை, வெள்ளைக்குடி, தாமரை, வாள், கேரியம், வளையடி, ஆபராத்துடி, பாலகாஞ்சி, நகரா, ஜவபீரிகை, வெள்மணி, புல்லாங்குழல், ஆங்கால் பீடம், பகத்தி வெட்டி, வெள்ளை பாவனை உண்டு. அப்படி 32 விருதுகளும் கொண்டு அவருக்கு தலையிலே தங்க கிரகம் கொண்டு அந்த வீர வாழ்வுடன் கொண்டு அந்த வெள்ளை புறையில் மேலே ஏறி அந்த ருத்தவண்ணே ஆகப்பட்டவர் ஜம்மு மாறு சேகத்திலே அந்த ஈஸ்வரன் நெற்றிக்கேன் மேலே என் ருத்ரவண்ணே ஆகப்பட்டவர் தோன்றிவிட்டார் ஜம்முவார் சேகத்திலே.
ஜம்மு மகர்ஷி யாகத்துல 32 விருது கொண்டு
32 விருதுகள் கொண்டு அவருக்கு கையிலே வீரவர்கள் கொண்டு அந்த வெள்ளை குதிரை ஏறி என் ருத்ரவன்னியன் ஆகப்பட்டவர் 30 முக்கோடி தேவர்களும் 42 கோடி ரிஷிமார்களும் ஒன்றாக சேர்ந்து அந்த ருத்ரவனாகப்பட்டு நடக்கப்பட்டது. அடுத்தது எங்க போனோம்? அந்த வாதாபீஸ்வரன் அழித்திடவே என் ருத்ரவன்னியராகப்பட்டவர் போக வேண்டும். யாரை அழித்திட போக வேண்டும்?
படை அழிக்க
32 விருதுகளை அழித்து அந்த வாதாபீஸ்வரனை அழித்திடவே என் ருத்ரவன்னியர் ஆகப்பட்டவர் 32 விருதுகளும் கொண்டு 5 வன்னியர்களும் உண்டு.
5 வன்னியர்கள் கூட.
ஆமா, 5 வன்னியர்களும் பிறந்து எப்படி பிறக்கிறார்கள்?
எப்படி
எப்படி பிறக்கிறார்கள் தெரியுமா? 5 வன்னியர் எப்படி பிறக்கிறார்கள் தெரியுமா?
அந்த 5 வன்னியர் பேரு?
அந்த ருத்ரவன்னியர் உதரத்திலே மந்திரமாலை வயிற்று. எப்படி அந்த ருத்ரவன்னியர் உதரத்திலே மந்திரமாலை வயிற்றிலே பிறந்து வணங்காமுடி வாதாபி சூரரை அழித்து வெற்றுமாலை சூரியவே அந்த 5 வன்னிகளை பெரும்பெடுத்து என் வீரவங்கா வீரவண்டி விசக்கரி மொழியவே அந்த 5 வன்னியர்கள் தோன்றிடுவாய். அப்படி 5 வன்னியர்கள் தோன்றி அந்த வாதாபி சூரரை அழித்திடவே
5 வன்னியர்கள் பேரு.
5 வன்னியர் பேர் என்ன தெரியுமா? பழநதி வடகரியே உத்தரவன்னியர், பரிய வரும் பண்ணமுட்டை கிருஷ்ணவன்னியர், காவேரி கண்டவருக்கும் பிரம்மவன்னியர், தில்லைக்கு கீழ்போய் ஜம்மு வன்னியர், அழகரைக்கு மேலே அக்னி வன்னியர் என்று 32 விருதுகள் கொண்டு அந்த வாதாபி சூரனை அழித்திடவே அந்த ரத்னாபுரி பட்டணத்திலே செல்ல வேண்டும். 32 விருதுகள் கொண்டு அந்த ரத்னாபுரி பட்டணம் எங்க இருக்கிறது தெரியுமா?
எங்க எங்க எங்க?
முக்கடல். எங்க மூக்கடல் ஒன்று சேரும் இடத்திலே அந்த ரத்னாபுரி பட்டணத்திலே நவரத்னங்களால் பொறிக்கப்பட்ட ஒரு பட்டினத்திலே தங்க சிம்மாசனம் கொண்டு மூளைக்கு பல சேனைகள் கொண்டு அந்த வாதாயப்பட்டவன் சூரன் காவலாக இருக்கவே அந்த வாதாயப்பட்டவன் இருக்கின்றான்.
முக்கடல்.
அப்படி வாதாயப்பட்டவன் இருக்கின்ற போது அந்த ருத்ரவணியார் பட்டவன் பார்த்தார், தேவன் வாதாபி, யாரே டே வாதாபி, நீ வைத்திருக்கும் தேவர்களையும் முனிவர்களையும் மரியாதை விட்டுவிடு, இல்லை என்றால் உன் உடலை செலுத்திவிடு அப்படி என்று சொல்ல வேறுதானே. அந்த வாதாயப்பட்டவன் பார்த்தான், யாரே ஏ நானே மாயை பெற்ற மைந்தனடா, யாரே மாயை பெற்ற மைந்தனடா, என்னை எரிப்பதற்கு இந்த பூலோகத்தில் அந்த பரமனிடம் வரம் பெற்ற என்னை எவன் அழிப்பான்?
வாதாபி பட்டவர் மாயப்பட்ட மைந்தன்.
அந்த பரமனிடம் வரம் பெற்ற என்னை இந்த சிறுவன் என்னை அழிப்பதா?
அழிப்பதில்லை, அழிப்பதில்லை. அப்படி வன்னியருக்கு 32 விருது, 18 பட்டங்கள்.
அப்படி அப்படி என்று கேட்டபோது
என்னென்ன பட்டங்கள்?
18 பட்டம் வன்னியர்களுக்கு மொத்தம் 18 பட்டங்கள். 18 பட்டங்கள் என்ன தெரியுமா? காளிங்கராயர், சோழங்கராயர், மழுவராயர், கடந்தியார், பாண்டியார், சமுத்தியார், சின்னாதேவர், பெரியாதேவர், மூப்பனார், செங்கிராயர், லிங்கிராயர், கவுண்டர், கச்சிராயர், நாயக்கர், பழைய ஆண்டவர், சேரர், சோழர், பாண்டியர், பல்லவர் என்று 18 பட்டங்களும் 32 விருதுகளும் கொண்டவர் என்ற வன்னிய வம்சமானது. அந்த வன்னிய வம்சம் வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த முதல் சந்திரிய மாநாட்டிலே வருகை புரிந்தவருக்கு அனைவருக்கும் எங்கள் வீர வன்னிய குல பிள்ளைகளின் இப்ப தியாவளி கிராமத்தில் அழைந்து வந்திருக்கும் தியாவளி கிராம பொதுமக்களுக்கும் இந்த ஆன்மீக மாநாட்டிலே அமைந்திருக்கும் சத்திரிய குல வன்னியர் சத்திரிய அனைவருக்கும் எங்கள் வீர வன்னியகுல பிள்ளைகளை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சத்திரிய குலத்து அனைவருக்கும்
நன்றி, வணக்கம்.
சத்திரியர்களின் வரலாற்றினை பெருமைகளை வாழ்த்தி பாடிய நோக்கர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்திட ராணிப்பேட்டை திரு சந்திரபவன் அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கிறோம்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.